இன்னைக்கு வெயிட் குறைக்கிறது இல்லை தொப்பை குறைக்கிறது, விசரல் ஃபேட் குறைக்கிறது எப்படி அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அண்டு அதுக்கு உண்டான எக்ஸசைஸு, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அப்புறம் வந்து டயட் அண்டு மனநிலை சம்மந்தமாகவும் நான் சொல்லித்தரேங்க. வெயிட்டுங்கிறது, ஒபிசிட்டிங்கிறது இன்றைக்கி இந்தியாவிலையும் சரி வேர்ல்டு வைட் ரொம்ப ஒரு முக்கியமான ப்ராப்ளமாக இருக்குது. வெயிட் மேனேஜ்மெண்ட் செய்ய முடியாமல் ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. ஓவரால் வெயிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தொப்பை அதிகமாக இருக்கிறது, அதை பெல்லி ஃபேட் அதிகமாக இருக்கிறது, இல்லை ஹிப்ஸில், இல்லை வந்து தைஸ், இல்லை பேக் குளூட்டியல், இல்லை கை ரொம்ப அதிகம் இந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கிறதும் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ ஃபஸ்ட்டு வெயிட்ன உடனே இப்போ ஃபீமேலாக இருந்தால் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா தைராய்டு இருக்காங்கிறது. ஏன்னா தைராய்டுனால வெயிட் அதிகமாகிறவங்க ரொம்ப அதிக பேர். இந்த ஹைப்போ தைராய்டிசம், தைராய்டு கம்மியாக சுரக்கிறதுனால வெயிட் மேனேஜ்மெண்ட் நடக்காமல் போயிட்டு அதிகமாக வருது. ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப வெயிட்டாக இருந்தால் ஃபஸ்ட் நீங்கள் தைராய்டு டெஸ்ட் எடுக்கலாம். எடுத்துகிட்டு அது இல்லைன்னு வந்துருச்சுன்னா அப்போ வந்து என்னென்னா வெயிட்டு நம்ம லைஃப் ஸ்டைல்னால் வந்திருக்கும். ஈவன் தைராய்டு கூட லைஃப் ஸ்டைல்னால தான் மெயினாக வருது. ஸோ அப்படி இருக்கிறப்போ லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணி தான் அந்த வெயிட்டை கம்மி பண்ணணும். அது வெயிட்டு எப்படி கண்ட்ரோல் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். வெயிட் மேனேஜ்மெண்ட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒவ்வொரு டைப் சொல்கிறேங்க. சிலருக்கு ஓவரால் வெயிட் அதிகம், சிலருக்கு வந்து தொப்பை மட்டும் அதிகம், சிலருக்கு குளூட்டியல் அதிகம், தைஸ் அதிகம், இல்லைன்னா வந்து கையில் அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க, இல்லை இந்த இடத்துல, இல்லை அப்பர் பாடி, இல்லை முதுகு, இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஃபேஸில் கூட சிலருக்கு அதிகமாக இருக்கும். இப்போது இதில் நான் சொன்ன மாதிரி தைராய்டு ஒரு பக்கம் சொல்லிட்டேன். இதை தவிர ஹார்மோனல் இம்பேலன்ஸ், பிசிஓடி, பிசிஓஎஸ், அப்புறம் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்னால் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அதனால் வெயிட் அதிகமாகும். நிறைய பேர் ரொம்ப கம்மியாக சாப்பிட்டா வெயிட் குறையும்னு நினைக்கிறீங்க. அப்படி ஒன்றும் கிடையாது. ரொம்ப கம்மியாக சாப்பிட்டா நியூட்ரிஷன் கிடைக்காம போய் வெயிட் அதிகமாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதிகமாக சாப்பிட்டு வெயிட் போட்டவங்க வேணால் மீடியமாக சாப்பிட்லாம். நீங்கள் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றதுக்கு பதில் சாப்பாட்டில் ஒரு தேவையில்லாத இப்போ நார்ச்சத்து இல்லாத உணவுகள் இருக்குல்ல, சிங்கிள் பாலிஸ் அரிசி, இல்லை இட்லி தோசை அதிகமாக சேர்த்துக்கிறது, இதையெல்லாம் வேணால் குறைச்சிக்கலாம் நீங்கள். இல்லை ஜங்க் ஃபுட் மாதிரி ஏதாச்சும் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் சாப்பிட்றது, இல்லை சிப்ஸு, போண்டா பஜ்ஜி இந்த மாதிரி சாப்பிட்றத வேணால் நீங்கள் கம்மி பண்ணலாமே தவிர ஓவராலாக கம்மி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு பதில் பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டு அதே மாதிரியே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் ஸ்டொமக்கை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைஸு, பொரியல், சாம்பார் இது மாதிரி எல்லாம் கம்மியாக எடுத்துக்கலாம். ரைஸை பொறுத்தளவுக்கு நார்ச்சத்து இருக்கிற அரிசி, சிங்கிள் பாலிஷ் அரிசி, கைக்குத்தல் அரிசி, இல்லை வரகு, திணை, சாமை, குதிரைவாளியில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம். வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு மெயினாக மாவு ஐட்டத்தை குறைக்கலாம். அதாவது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இதையெல்லாம் ஒன்றும் நிறுத்தலாம், இல்லைன்னா ரொம்ப குறைச்சிக்கலாம். ஒரு ஆசைக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு மெயினாக அரிசி சாதம், சாப்பாடு இந்த மாதிரி சாப்பிட்லாம். அப்புறம் வரகு, திணை, சாமை, குதிரைவாளியும் வந்து தோசையாக மாற்றாதீங்க, அப்படியே பொங்கலாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட்றதும், அப்புறம் பழங்கள், காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா வெயிட்டை மேனேஜ் பண்ணுற ஹார்மோன்ஸ்க்கெல்லாம் மகிழ்ச்சியும் பேலன்ஸ்டு டயட்டும் சம் எக்ஸசைஸும் தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வெயிட்டை மேனேஜ் பண்ணுற ஹார்மோன்ஸு லெப்டின் தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது. அடுத்து கிரலின், அடுத்து இன்சுலின், அப்புறம் வந்து தைராய்டு ஹார்மோன்ஸு, அப்புறம் பிட்யூட்ரி க்ரோத் ஹார்மோன், அப்புறம் வந்து ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், டெஸ்டோஸ்டிரோன் இது. அப்புறம் வெயிட்டை அதிகப்படுத்துகிற இடத்துல கார்டிசோலுங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இருக்குது. இந்த ஹார்மோன்கெல்லாம் மன மகிழ்ச்சி, அன்பு ரொம்ப இருந்தால் பேலன்ஸ்டாக சுரந்து நம்ம வெயிட்டை மேனேஜ்மெண்ட் பண்ணுது. ஸோ அதை தவிர பேலன்ஸ்டு டயட் இருந்தால் மேனேஜ்மெண்ட் பண்ணுது. அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கலனா இப்போ லெப்டின் எல்லாம் வந்து வெயிட் அதிகமாக விட்டுருது, இல்லை கிரெலின் வந்து பசியை தூண்டிகிட்டே இருக்குது. லெப்டின் மூளைக்கு பசி சரியாயிடுச்சுன்னு சொல்கிறது இல்லை. அதே மாதிரி தான் இன்சுலின், அந்த எல்லாமே மெட்டபாலிசத்தை வந்து அதுதான் கண்ட்ரோல் பண்ணுது. இந்த ஹார்மோன்ஸ் தான் மெட்டபாலிசத்தை கரெக்டாக வச்சுருந்து உங்களை வந்து நல்ல செரிமானம் வச்சுருந்து இந்த மாதிரி பண்ணாதான் நம்ம வெயிட் கண்ட்ரோல் ஆகும். ஸோ அந்த ஹார்மோன்ஸ்க்கெல்லாம் வந்து நல்ல பேலன்ஸ் டயட், பழங்கள், காய்கறிகள் அதிகமாக தேவைப்படுது. அதே மாதிரி வெயிட்டை ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லேயும் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒவ்வொரு மசிலை ஸ்ட்ரென்தனிங், நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்லேயும் குறைக்கலாம். உட்காந்து செய்கிறது, படுத்து செய்கிறது, அது மாதிரி வெயிட் ஊனி செய்கிறதோ, நடக்கிறது, ஓடுறது, இதெல்லாம் ஏரோபிக்ஸ். அது செய்யாமல் சைடு எஃபெக்ட் இல்லாமல் குறைக்கலாம். அந்த மாதிரி நான்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த மாதிரி தேவைன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்டு வெயிட் மேனேஜ்மெண்ட் பற்றி ரொம்ப ஒரு குறுகலாக சொல்லியிருக்கேன். இன்னும் ஃபியூச்சர் வீடியோஸில் நான் எஸ்டாப்ளிஷ்டாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் கரியர் ஆப்பர்ச்சுனிட்டி வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். This is Prakash, physiotherapist.